Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல காரசாரமான டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான சைடிஷ் ரெசிபி, அதுவும் கிராமத்து சுவையில் ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இஞ்சி மலிவாய் கிடைக்கக்கூடிய இந்த டைமில் இதை நீங்கள் அதிக அளவில் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா போதும், மூணு மாதத்துக்கு கவலையே இல்லைங்க. சுட சுட சாதத்தோட இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே பொருத்தமான பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அரை கிலோ அளவுக்கு இஞ்சி நல்லா கழுவி தோல் சீவி எடுத்துட்டு இது மாதிரி இட்லி பிளேட்டில் அடுக்கிடுங்க. கூடவே நூறு கிராம் அளவுக்கு உரிச்ச பூண்டு அதையும் இட்லி பிளேட்டில் இது மாதிரி குழிகளில் வச்சுடுங்க. கூடவே ஐம்பது கிராம் அளவுக்கு புளியை ஓடு நாரெல்லாம் இல்லாத அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கங்க. அரை கிலோ இஞ்சிக்கு ஐம்பது கிராம் அளவுக்கு புளி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்படியே இட்லி பாத்திரத்தை மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பத்து நிமிஷம் வெந்த பிறகு எடுத்துக்கலாம். நீங்கள் இதை அப்படியே தண்ணியில் சேர்த்து வேக வச்சிங்கன்னா நீண்ட நாளைக்கு ஸ்டோர் பண்ண முடியாது. அதனால் இட்லி பாத்திரத்தில் ஆவியில் வேக விட்டு எடுத்துக்கங்க. பாருங்கள், பத்து நிமிஷம் ஆனதும் திறந்துருக்கேன். பூண்டு இந்த அளவுக்கு தான் வெந்திருக்கணும், ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. பத்து நிமிஷம் வெந்தாலே போதும். பாருங்கள், நசுங்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இஞ்சியும் புளியுமே இந்த ஆவியிலே வெந்தெடுத்து இதை அப்படியே இட்லி பிளேட் எடுத்து வெளியே வச்சு ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதோட சேர்க்கறதுக்கு வாணலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வரமல்லி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா பொரிய விட்டு வறுத்துக்கங்க. வெந்தயம் கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். பாருங்கள், நல்லா கடுகு வெந்தயம் பொரிஞ்சு வருது பாருங்கள். கருகிடக்கூடாது. எல்லாமே ஒன்று போல் பொரிஞ்சு லைட்டாக கலர் மாறி வரட்டும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்திங்கன்னா போதும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. ஆறட்டும். இப்போ மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்த இஞ்சி, பூண்டு, புளி எல்லாத்தையும் சேர்த்துக்கங்க. இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. அப்போ தான் அரைக்க ஈஸியாக இருக்கும். வேக வச்ச பூண்டையும் சேர்த்துக்கங்க. கூடவே புளியும் சேர்த்துட்டு இதோட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கங்க. தண்ணிலாம் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. இஞ்சி, பூண்டு, புளி எல்லாத்தையும் வேக வச்சு சேர்த்ததுனால அதில் இருக்க ஈரமே கரெக்டாக இருக்கும். ஆனால் ரொம்ப மைய பேஸ்ட்டாக அரைச்சிடாமல் லைட்டாக கொர கொரப்பாக இது மாதிரி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கங்க. தண்ணீர் சேர்க்காம இந்த அளவுக்கு திக்காகவே அரைச்சி எடுத்துக்கங்க. இது அப்படியே இருக்கட்டும். இந்த அளவுக்கு லைட்டாக கொர கொரப்பாக தான் இருக்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்ச கடுகு, வெந்தயம், வரமல்லி நல்லா ஆறிடுத்து இதை அப்படியே சின்ன மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. உங்ககிட்ட இடிக்கிற உரல் இருந்தால் கூட அதில் சூட்டோடு நீங்கள் இடித்து எடுத்துக்கலாம். நல்ல மணமாக இருக்கும்.
இப்போ இது அப்படியே இருக்கட்டும். தாளிக்கிறதுக்கு அடி கனமான கடாயாக சூடு பண்ணிக்கங்க. அதில் இரநூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. நல்லெண்ணெய் ஊற்றி செய்கிறப்ப தான் நல்ல சுவையாகவும் நீண்ட நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சாலும் கெட்டு போகாமலும் இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கூடவே ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பூண்டு பல்ல ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். பூண்டு லைட்டாக கலர் மாதிரி செவந்து வரணும். இப்போ இதோட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்து அந்த சூட்லேயே கலந்து விடுங்க. மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போயிடும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிளகாய்த்தூள் சேர்த்திங்கன்னா கருகாமல் இருக்கும். இப்போ இதில் அரைச்சி எடுத்து வச்ச இஞ்சி பூண்டு புளி விழுதை அப்படியே சேர்த்துக்கங்க. மிக்சர் ஜார்லேருந்து ஒட்டை வழித்து விட்டுக்கங்க. தண்ணியெலாம் சேர்த்து அலசி ஊற்ற வேண்டியதில்லை. இப்போ எண்ணெயிலே சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நம்ம ஏற்கனவே இஞ்சி பூண்டு புளி எல்லாத்தையும் ஆவியில் வேக வச்சு தான் சேர்த்துருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் வதங்க வேண்டியதில்லை, ரொம்ப நேரம் கொதிக்கவும் வேண்டியதில்லை. இப்போ நல்லா கலந்த பிறகு இதோட நம்ம அரைச்சி எடுத்து வச்ச கடுகு வெந்தய பொடியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இதை அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா போதும். நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்து கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி நல்லா ஆற விட்டுடுங்க. இது நல்லா ஆறணும். ஆறின பிறகு நம்ம ஒரு ஏர்டை பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்ல மணக்க மணக்க சுவையான இஞ்சி ஊறுகாய் ரெடி ஆகிடுத்து. இதை நீங்கள் சுட சுட சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட்லாம். அருமையாக அட்டகாசமாக இருக்குங்க. இஞ்சியில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இஞ்சி கூடவே நம்ம பூண்டு சேர்த்து செஞ்சதுனால இந்த மழை காலத்தில் சளி, இரும்பல் எல்லாமே குணமாகும். செரிமானத்துக்கும் நல்லது. அதே மாதிரி பித்தத்தன்மையும் குணமாக்கக்கூடியது. அதனால் ஆரோக்கியமான இந்த இஞ்சி ஊறுகாயை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இன்றைக்கே செஞ்சு வச்சிடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.